வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் ஜெயபிரகாஷ் தெருவில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ தங்கம்மன் ஸ்ரீ காந்தாரியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று இரவு ஏழு மணிக்கு மேல் கொடியழைப்பு நடைபெற்றது. பதினொன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை நான்கு மணிக்கு கணபதி ஹோமம், காலை எட்டு மணிக்கு பால்குடம் வீதி உலா, மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, தொடர்ந்து பூச்சட்டி வீதி உலா நடந்தது. மாலை ஐந்து மணிக்கு சமுதாய பெண்கள் முளைப்பாரி எடுத்து வீதி உலா, காமாட்சியம்மன் கோவிலில் இருந்து கிரகம் எடுத்து வருதல், இரவு பனிரெண்டு மணிக்கு சாமக்கொடை மற்றும் படைப்பு பூஜை நடைபெற்றது. பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று இரவு ஏழு மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா, அதனைத் தொடர்ந்து கிராமிய கலை நிகழ்ச்சி கணியான் கூத்து நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
போட்டும் போட்டும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.